ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு அம்மா வந்து வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மசாலா தூள் வந்து அரைச்சி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன உதவி தான் இது. இது வந்து பெய்ட் ப்ரொமோட்லாம் கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க பெண் தாய்மார்களுக்கு, மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு, முதியோர் வயதில் உள்ள அம்மாக்களுக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்னென்ன ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணுறாங்க. உண்மையிலே ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஹெல்ப் பண்ணுறோங்க. அந்த வகையில் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நமக்காக ஒவ்வொன்றையும் ஒரு 50 கிராம் அளவுக்கு நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் எங்களுடைய கான்டாக்ட் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அதிகமாகவும் வேணுனாலும் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி தராங்க. உங்கள் வீட்டு தேவைக்கு அல்லது விழாக்களுக்கு உங்களுக்கு வந்து அதீதமாக மசாலா வேணும் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக வீட்டு மசாலா எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் நமக்கு அரைச்சி நல்லா சுகாதாரமான முறையில் நல்ல தரத்துடன் தராங்க. இதில் என்னென்ன நமக்கு அனுப்பியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள், இது வந்து கஸ்தூரி மஞ்சள், அது நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள், ப்ளஸ் கறி மசாலா, chicken masala, சாம்பார் பொடி, இதுமாரி வந்து உங்களுக்கு அவங்க ரெடி பண்ணி வீட்டிலேருந்து ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு எப்படி செய்வாங்களோ அதேமாரி தான், ஓகேங்களா. அவங்க வீட்டுக்கு போக மீதம் வந்து சேல் பண்ணுறாங்க. அதனால் இதில் நல்ல ஒரு தரம் இருக்கும். இதை நீங்களே செய்யலாம். செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் இந்த அம்மாவை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு கொரியரில் இதுமாரி பாக்ஸில் வச்சு நல்லா பக்காவாக பேக் பண்ணி நமக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதேமாரி தான் உங்களுக்கும் அனுப்புவாங்க. எதுவும் வேஸ்ட் ஆகிடாது, பத்திரமா வந்து சேர்ந்துருது. அதேமாரி இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய சகோதரிகள், நீங்கள் ஆன்லைன் மூலியமாக என்னாச்சும் வருமானம் ஈட்டணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தால், அதாவது இணையம் மூலியமாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து உங்களுடைய ஓன் ப்ராடக்டை நீங்கள் சேல் பண்ணவோ அல்லது யூடியூப்லேருந்து இன்கம் எடுக்கவோ நம்மளை தொடர்பு கொள்ளலாம் நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு. அது இல்லாமல் ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய ஐடி பிஸ்னஸ், ஓகேங்களா. கிராமப்புறங்களில் பார்த்துருப்பீங்களா, mobile recharge, DD recharge, current bill கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைன், இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டு கைரேகை மூலியமாக பணம் எடுத்துறது, கார்டு மூலியமாக டெபிட் கார்டு அண்ட் கிரெடிட் கார்டுக்கெலாம் பணம் எடுத்துடலாம். இந்த பிஸ்னஸ்க்கு பெரிய முதலீடுலாம் ஆகாதுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த முதலீடு, ஃபோன் இருந்தால் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். குறிப்பாக வில்லேஜில் நல்ல ஒரு வருமானம். பெண்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கான உதவிகள் நம்ம தரத்துக்காக தான் நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்குது. நம்ம யூடியூப்பில் வந்து அனுபவம் வாய்ந்த நபராக இருக்கிறாங்க. காரணம் 8 வருடமாக இதில் வந்து நான் பயணிக்கிறேன். அதேமாரி ஆன்லைன் பிஸ்னஸில் இயற்கை சார்ந்த பொருட்களும் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. வேலவன் இயற்கை அங்காடி கடை அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து ஆன்லைன் மூலியமாகவே நம்ம யூடியூப் மூலியமாக நம்ம இயற்கை சார்ந்த பொருட்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த விவி ஆர்கானிக் ஷாப்பில் நீங்கள் ஒரு உறுப்பினராகவோ அல்லது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் சப்போர்ட் கொடுக்கறதாக இருந்தாவோ நீங்கள் ரெடி பண்ணக்கூடிய பொருட்களை நாம் வந்து வாங்கி நம்ம யூடியூப்பில் வந்து விளம்பரப்படுத்தி நம்ம விற்பனை பண்ணி தருவாங்க. அதுக்கான இன்கம் உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும், கஸ்டமருக்கும் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான பொருள் போய் சேருங்கிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் இந்த பிஸ்னஸ் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோங்க. மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் கால் பண்ணுறத தவிர்த்துட்டு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ரிட்டன் நம்ம கால் பண்ணுவேன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.